நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெண்டைக்காய் வளர்ப்பு பற்றி பார்க்கலாம். இப்போ வெண்டைக்காய் வளர்ப்பு வந்து நீங்கள் நாற்று விட தேவையில்லை, டைரெக்டாகவே நீங்கள் க்ரோ பேக்லேயோ இல்லைன்னா மண்ணுலேயோ விதைச்சிடலாம். விதைச்ச எல்லா விதைகளுமே பாருங்கள் நல்லா வந்திருக்கு. நான் மண்ணில் போட்டதுனால எனக்கு நெருக்கமாகவே முளைச்சிருக்கு. மண் அப்படின்றதுனால நான் அப்படியே விட்டுட்டேன். நீங்கள் க்ரோ பேக் அப்படின்னா ரெண்டுலேருந்து நான்கு செடி விட்டுட்டு மீதி செடியை பிடுங்கிருங்க. இப்போ பாருங்கள் நல்லா வளர்ச்சி இருக்குது, நல்லாவே வளர்ந்துருக்கு. கொஞ்சம் ஒன்று ரெண்டு செடிகளை நம்ம பிடுங்கி விட்டுக்கலாம். ஆனால் நான் நெருக்கமாக தான் விட்டுருக்கேன். ஏன்னா இங்கே பெருச்சாளி தொல்லை அதிகமாக இருக்கிறதுனால அதுவே எப்படியும் ஒன்று ரெண்டாக கட் பண்ணிடும். ஸோ கொஞ்சம் பெருசாக வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வேணுங்கிறதா பார்த்துட்டு நல்லா வர்றத செடியை பார்த்துட்டு நல்லா வராத நம்ம பிடுங்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள் நாற்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு. செடிகள்லாம் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு, மொட்டுக்கள் வச்சிருக்கு. ஒரே கா செடியிலேயே நிறையா காய்கள் கொடுக்குது. பூக்கள் பாருங்கள் அழகாக இருக்குது, நல்லா பெரிய பூக்களாகவே பூக்கும். இது வந்து உங்களுக்கு பலகில வெண்டைன்னு சொல்லுவோம். ஒரு செடியிலேயே உங்களுக்கு நிறையா காய்கள் கொடுக்கும். ஒரு அஞ்சாறு செடி இருந்தாலே உங்களுக்கு நிறையா காய்கள் கிடைக்கும். காய்கள் பெரிய காய்களாகவே வரும். இது முதல் அறுவடை அப்படின்றதுனால நம்ம சிறுசுலேயே பிடுங்கிட்டோம். இதோட விதைகள் இருக்குது, இதுவுமே வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம்.